அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதனுமே வந்து ஈஸியாக இலகுவாக ஒரு இஷ்ட தெய்வத்தை தேர்ந்தெடுக்கணும். ஜோதிட ரீதியாக போய் வந்து குழப்பி எடுத்து இருக்கிறத விட மேசம் அல்லது மேச லக்கணம், இதில் யார் இருந்தாலும் அவர்களுக்கு என்று ஒரு இஷ்ட தெய்வம் வந்து வேணும். அந்த இஷ்ட தெய்வம் என்பது நாம் இஷ்டப்பட்டு கும்பிடக்கூடிய தெய்வம். அப்ப இது ஜோதிட ரீதியாக நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால், ஜோதிட ரீதியாக இதை நீங்க பயன்படுத்தி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைக்குன்னா வழிபாடு தான், வழிபாடு தான், வேற ஒண்ணுமே செய்ய வேண்டாம். இது அனுதினமும் இந்த நம்மளுடைய வெற்றிக்கு வந்து நாம் வந்து இந்த தெய்வங்களை வந்து போய் பார்த்து வந்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் வந்து நாம் நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக வெற்றி எடுக்கும். அந்த வகையில் வந்து என்ன சொன்னா, மேச லக்கணம் மேச ராசியில் போய் பிறந்தால் சிவபெருமானை நன்றாக ஆத்மார்த்தமாக சிவபெருமானை நன்றாக ஆத்மார்த்தமாக நீங்கள் வழிபட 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 உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக வாழ்க்கை மாறும், கஷ்டங்கள் வந்து குறையும். மேச லக்கணம் மேச ராசியாக இருந்தால் கண்டிப்பாக சிவபெருமான இஷ்ட தெய்வம், எனக்கு உன்மேல் இஷ்டம் இருக்கிறது அப்படின்ட்டு போங்க. எனக்கு உன்மேல் இஷ்டம் இருக்குது, நான் வந்து உன்னை பார்க்க வருவேன், எனக்கு நீ வெற்றி கொடு அப்படின்ட்டு நீங்க போனீங்கன்னா என்ன காரணம்னா, இந்த மேச லக்கணம் மேச ராசியில போய் சூரியன் உச்சமாகிறார். அப்ப உச்சமாகின்றவர் வந்து என்ன சார், நமக்கு பிரைட்னஸை கொடுத்தானே ஆகணும். உச்சமாயிட்டாலே பிரைட்னஸை கொடுத்தாகணும். அப்ப நம்ம அது போய் வழிபாடு பண்ணுவதன் மூலமாக, வழிபாடு பண்ணுவது அப்படிங்கும்போது எல்லா கிழமையிலும் வழிபாடு பண்ணலாம். நினைச்ச நேரம்லாம் போய் வந்து என்ன சார், நம்ம மேச லக்கணம் மேச ராசின்னு தீர்ந்து போச்சு. சிவனை எப்போ வேணாலும் பார்த்தாலும் என்ன சொல்லலாம், நம்ம அந்த ஆதிபத்தியத்துல பிறந்திருக்கோம், அவருடைய அருட்கடாட்சம் கண்டிப்பாக ஆயிரம் பேர் கூட நீங்க நின்றுகிட்டு இருந்தாலும் மேசலக்கணம் மேச ராசியில் போய் பிறந்தவர்கள் சிவ வழிபாடு பண்ணினால் அந்த ஆயிரமாவது ஆளாக நம்ம நிற்கும் போது கூட அவருடைய அருட்கடாட்சம் நம்முடைய நமக்கு வந்து கிடைத்து விடும். பரிச்சித்து பாருங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து உண்மையாகவே உள்ளதுதான், உண்மையாகவே உள்ளதுதான். அதுக்கடுத்து ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் விஷ்ணு பகவானை வழிபாடு, விஷ்ணு பகவானை வழிபாடு பண்ணணும். ரிஷபம் அப்படின்னா விஷ்ணு. அப்ப அந்த விஷ்ணு பகவானை வந்து என்ன சொல்றாங்கன்னா, விஷ்ணுன்னா பெருமாள். யார் ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தாலும் விஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த பெருமாளை நீங்கள் வழிபாடு பண்ண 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 கண்டிப்பாக இதை எப்போ போகணும், புதன்கிழமை போங்க.
சிவனை வழிபாடு பண்ணணும்னா ஞாயிற்றுக்கிழமை போங்க. ஆனால் இதற்கு காலம் இந்த காலத்தில் தான் போகணும், அந்த காலத்தில் தான் போகணும் அப்படிங்கிற எந்த வரையறையும் கிடையாது. இஷ்ட தெய்வம் என்பது நம்மளுடைய இஷ்டப்பட்டு போய் வந்து நம்முடைய கோரிக்கைகளை வைத்து அவரிடம் இருந்து நமக்கு வந்து வெற்றி வேண்டும் என்று சொல்லி வாங்கி வருவதுதான் இஷ்ட தெய்வம். அதற்கடுத்து மிதுனம். மிதுனத்தில் யார் பிறந்தாலும் சரிதான், ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்துருங்க. மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் யார் பிறந்தாலும் ஸ்ரீரங்கம் போங்க. ரங்கநாத பெருமானால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து ஆகுதிகளும் கண்டிப்பாக கிடைக்கும். போயிட்டு வாங்க. இதெல்லாம் ஒரு சர்வசாதாரணமாக ஒன் வே ரூட் அப்படின்னு ஒன்று இருக்கு ஜோதிடத்துல. பல வழிகளை பின்பற்றி போராடி இருப்பதை விட ஒன் வே, எனக்கு இந்த வழிதாயா, இந்த வழியில போனேன் ஜெயிச்சுட்டேன் அப்படிங்கிறது இதுதான் உண்மை. எல்லாரும் ஆயிரம் வீடியோக்கள் வரும், ஆயிரம் பிரச்சனைகளை சொல்லுவாங்க. ஆனால் அது அவர்களுக்கு பொழப்பு. நம்ம தேர்ந்தெடுக்கணும். அந்த தேர்ந்தெடுப்பதில் வந்து என்ன சொல்றான்னா, மிதுனத்தில் போய் பிறந்தவர்கள், மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஸ்ரீரங்கம் ரங்கநாதன பெருமாளை வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய வாழ்க்கை மாறும். கடக லக்கணத்தில் யார் பிறந்தாலும் சுப்பிரமணியர் முருகப்பெருமானை அனுதினமும் வணங்குங்கள். முருகப்பெருமானை அனுதினமும் நீங்கள் வணங்கி வர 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 என்ன சொல்றான்னா கண்டிப்பாக பெரிய வெற்றிக்கு இலக்காக வந்து விடுவீர்கள். சிம்ம லக்கணத்தில் யார் பிறந்தாலும், ராசியில் யார் பிறந்தாலும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணணும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு கண்டிப்பா பண்ணணும். சிம்ம லக்கணமா சிம்ம ராசியா தட்சிணாமூர்த்தியை போய் வியாழக்கிழமை வியாழக்கிழமை மஞ்சள் மலர்கள் போட்டு அவருக்கு தீபம் போட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுடைய உங்களுக்கு அவர் இஷ்ட தெய்வமா மாறிடுவார். அதற்கடுத்து கன்னி லக்கணத்தில் யார் பிறந்தாலும் சாஸ்தா, சாஸ்தாவை வழிபாடு பண்ணுங்கள். அந்த சாஸ்தாவை வழிபாடு பண்ண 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 உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வரும். சாஸ்தாவை வழிபாடு பண்ணுங்கள். துலா லக்கணத்தில் யார் பிறந்தாலும் ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள். ஆஞ்சநேயருடைய சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு பூஜைக்கு கொடுங்க, வெத்தலை மாலை போடுங்க. உளுந்த வடை வந்து அந்த கோவிலுக்கு வந்து என்ன சொல்ல, அந்த பூசாரிகளை வந்து ஒரு நாலு வடையை அஞ்சு வடையை வாங்கி கொடுங்க. அவர் வந்து அதுக்கு வந்து வேணா ஆஞ்சநேயருக்கு பிரசாதமாக வச்சு வருகின்ற மக்களுக்கு நிவேதானமாக பண்ணும்போது உங்களுக்கு துலா லக்கணத்துக்கு இஷ்ட தேவதை ஆஞ்சநேயர். விருச்சிக லக்கணத்திற்கு விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசிக்கு தட்சிணாமூர்த்தியை இவர்கள் வழிபாடு பண்ண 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 அவர் இஷ்ட தெய்வமாக உங்களுக்கு மாறிவிடுவார். நீங்கள் இஷ்டப்படணும், அவர் இஷ்ட தெய்வமாக மாறிடுவார். அதுக்கடுத்து தனுசு லக்கணத்திற்கு கந்தவேல் கந்தவேல் முருகனை வழி வழிபாடு பண்ணணும். கந்தவேல் முருகனை வழிபாடு பண்ண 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 உங்களுடைய வாழ்க்கை பெரிய மாற்றங்களை கண்டிப்பாக அடையும். மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மகாலட்சுமியை விடாப்பிடியாக பிடித்துக் கொள்ளுங்கள். அதுதான் உங்களுடைய இஷ்ட தெய்வம். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை பெரிய வெற்றிக்கு அடிகோலுகின்ற அமைப்பு மகாலட்சுமியிடம்தான் விடப்பட்டுள்ளது. அதை இஷ்ட தெய்வமாக எடுத்துக்கொள்ளுங்கள். கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மகாவிஷ்ணுவை வழிபாடு. மகாவிஷ்ணு சாதாரண விஷ்ணு மகாவிஷ்ணுவை வழிபாடு பண்ண பண்ண கண்டிப்பாக நெட்ல டவுன்லோட் பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதை வந்து வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பார்வதி, மீன லக்கணம் மீன ராசியில் போய் பிறந்தவர்கள் பார்வதி தேவியை வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய கஷ்டங்கள் வந்து கண்டிப்பாக குறையும். அது இஷ்ட தெய்வமாக மாறிவிடும். அப்ப எல்லா மனிதனும் வந்து என்ன சொல்லலாம்னா ஏதாவது ஒரு ஷார்ட்கட் ரூட்டை வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அந்த ஷார்ட்கட் ரூட்டை தெரிஞ்சு வச்சு சில பேர் இன்னைக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்றாங்க, நீங்கள் சொன்ன சில விஷயங்களை கடைபிடிக்க நல்லா இருக்கு. அவர்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகுது. சில பேர் போய் பார்த்துருப்பா வந்து என்ன சொல்றாங்கன்னா ஒர்க் அவுட் ஆயிருக்காது. அது அவனுடைய பஞ்சபூத சக்தியில் இருக்கிற சில சில மாற்றங்கள். எல்லாருக்குமே நூறு பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். சில பேர் என்ன சொன்னாங்கன்னா நான் பணம் சம்பாதிக்கிறேன்னு சொல்றேன். என் மகண்டத்தில் மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு நான் பணம் சம்பாதிக்கிறேன், எனக்கு பணம் வருதுங்க. இப்படியெல்லாம் உண்மை என்ன? இதெல்லாம் உண்மைதான். ஆனால் நம்மளுடைய ஆத்மார்த்தம் என்பது வந்து ஒரு முக்கியம். அந்த ஆத்மார்த்தத்தை நீங்கள் வந்து எப்பயுமே ஒன்று நினைச்சிடுங்க, பிரபஞ்சம் கொடுக்கத்தான் காத்திருக்கிறது. பிரபஞ்சத்தில் இருக்கின்ற நாம் வந்து என்ன சொன்னோம், குழம்பாமல் இருக்க வேண்டும். அந்த குழம்பாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும்? குழப்பம் தானே. இங்க ஒரு ஜோசியர் பேசுறாரு, அங்க ஒரு ஜோசியர் பேசுறாரு. தினமும் வந்து யூடியூப்பை திறந்தோம்னா என்ன சொன்னாங்கன்னா வந்து வே வே அந்த அவங்களுக்கு அது வேலை, அது தொழில். யாராவது வீடியோவை பார்த்துட்டு ஒரு பத்து பேர் ஃபோன் பண்ணி கேட்டு நம்மளை வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து நம்மள்ட்ட ஜாதகம் பார்ப்பாங்களா, நம்மளுடைய குடும்பம் நல்லபடியா இருக்கணுமே அப்படிங்கிற ஆத்திரத்தில் தான் அவங்க பேசுனாங்க. அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. எல்லா மனிதனுக்குமே நீங்கள் நினைத்ததெல்லாம் வந்து நடக்கணும், நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா வந்து அதுக்கு என்ன செய்யணும்? காலையில் எந்திரிச்ச உடனே இருநூத்தி பதினாறு தடவை ஒரு மனிதன் மந்திரத்தை சொல்லணும். அது நமச்சிவாயா சிவை நமையாக இருந்தாலும் சரிதான், ஓம் சரவண பகவாக இருந்தாலும் சரிதான், ஓம் நமோ நாராயணமாக இருந்தாலும் சரிதான். வடக்க பார்த்தோ கிழக்க பார்த்தோ நல்லா கீழே ஒரு துண்டை விரிச்சு சமணம் போட்டு உட்கார்ந்து அந்த மந்திரத்தை சொல்லி ஒரு டம்ளர் தண்ணீர் கண்டிப்பா குடிக்கணும். மந்திரங்கள் சித்தாவதற்கு என்ன சொல்றேன்னா, மந்திரம் சொல்லி முடித்தவுடன் வந்து நாம தண்ணி குடிக்கணும். அப்பதான் அது வந்து சித்தாகும், இல்லைன்னா சித்தாகாது. ஒரு நாளோடைய வெற்றி யார் கையில் இருக்கிறது என்று சொன்னால் அந்த நாளின் ஓரை நாயகனாகிய முதல் ஓரை நாயகன் தான் அந்த நாளின் வெற்றி. அவனை பிடிச்சாச்சுன்னா அன்னைக்கு கால காரியம் நடக்கும். நம்ம போய் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு நிதானமா எந்திரிச்சு உட்காந்துட்டு மந்திரத்தை சொல்லுவோன்னு இருக்கவே கூடாது.
ஒரு நாள் நீங்க பல்ல கூட விளக்க வேண்டாம், யாரும் கேட்க போறது கிடையாது. பல்லு விளக்குறது நம்மளுடைய சுத்தத்துக்காகத்தான். இயற்கை உங்களை எதையுமே செய்ய சொல்லவே இல்லை. உங்களுடைய மன தூய்மையைத்தான் இயற்கை விரும்புகிறது. மன தூய்மையை தவிர இயற்கை எதுவுமே உங்களுக்கு உங்களை விரும்பவே இல்லை. நீங்க குளிச்சீங்கன்னா குளிக்கலையா, இல்லை இந்த ட்ரெஸ் போட்டிருக்கீங்களா, இல்லை இந்த ட்ரெஸ் போட்டிருக்கீங்களா இப்படிங்கிற கேட்கறது வந்து இயற்கைக்கு பிடிக்கவே பிடிக்காது. இயற்கைக்கு எல்லாமே உண்டு. இயற்கைக்கு எல்லா மனிதர்களுமே உண்டு. அவர் கோடீஸ்வரனை மழை பெய்யுது, கோடீஸ்வரனுக்கு நாலு சொட்டு தண்ணி வந்து மேலே அதிகமாக விழுகாது. ஒரு பிச்சைக்காரனுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து நாலு சொட்டு தண்ணி குறைவா விழுது. எல்லாம் மழையில நனைஞ்சேன்னா ஒன்று போல தான், நீயும் நனைவாய் அவனும் நனைவான். இதான இயற்கையின் விதி. அப்பங்கும்போது எல்லா மனிதனும் ஒன்றுதான். ஆனால் இந்த ரகசியம் என்பது ஒரு நாளையுடைய வெற்றி அந்த நாளுடைய ஓரை நாயகனுக்கு தான் உண்டு. அந்த ஓரை நாயகனுக்கு தான் உண்டு. அதுல எந்த வித மாற்று கருத்துமே. அதனாலதான் சொல்றேன், காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணிக்குள்ள சூரிய உதயம் எத்தனை மணி எல்லாம் அதை பத்தில கணக்கு பார்க்க வேண்டாம். ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளார நீங்கள் உங்களுடைய இந்த இருநூத்தி பதினாறு மந்திரத்தை நீங்கள் சொல்லி முடித்து விட்டால் அன்று உங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான படி உண்டு. உங்களுக்கு நிம்மதியான அன்றைக்கு நாட்கள் வந்து நிம்மதியாக, அழகாக, சுமூத்தாக, நன்றாக போகும். இதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், வேற ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு இஷ்ட தெய்வம் பன்னெண்டு லக்கண ராசிக்காரர்களுக்கும் இஷ்ட தெய்வம் தான். மெதுவாக இதில் நான் அதிகமாக சொல்றது லக்கணத்துக்கு லக்கணத்திற்கு வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிள் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிட அரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.